அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஐயா.
நீயே உனது இல்லைப்பா, நீ உன் பொருளா நீ நீ செய்துக்கின உன்ன யாரோ செய்து வச்சாங்க, அதில் போய் பூந்து ஒன்று கொடுத்தனும் பண்ணிங்கிற நீ.
இல்லை இல்லையா. ஆமாய்யா.
நீயே உந்து இல்லை.
இல்லை.
அப்புறம் இங்கே எது உந்துக்குது? உந்துன்னா நீ எடுத்துன்னு போகணும்ல போகும்போது.
ஆமாய்யா.
எவனாவது உலகத்தில் எத்துன்னு போன உண்டா?
ஒரு துளி கூட எடுத்துகிட்டு போனதில்லை.
அப்புறம் எத்து போகாத எது உண்டு? இறைவனுடைய படைப்பு எல்லாமே நீ வாழ்ந்துட்டு போகணும்.
அவ்வளோதான்
உலகம்ன்றது எப்படிப்பட்டது அப்படின்னா ஒரு டூரிஸ்ட் சென்டர்.
ஐயா.
இப்போ நீ ஒரு ஊருக்கு டூர் போகிற, அந்த ஊரெல்லாம் சுற்றி பார்க்குற, உன் கையில் எவ்வளோ வசதிக்குதோ அவ்வளோ நாள் அங்கே தங்கி வ சுற்றி பார்ப்ப.
ஆமாய்யா. ஆமாய்யா. உண்மை.
வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் வாழ முடியும்.
கண்டிப்பாக
இல்லை வசதி இல்லை குறைஞ்சி போச்சுன்னா அங்கேருந்து கிளம்பிடுவேன், ஊருக்கு கிளம்பிடுவேன்.
உண்மை.
அப்போது டூரிஸ்ட் சென்டர் மாதிரி இந்த பூமி.
இந்த பூமி
இங்கே வந்து நம்ம டூர் வந்திருக்கிறோம், இங்கே எல்லாத்தையும் சுற்றி பார்க்குறோம்.
ஐயா.
கையில் காசு இருக்கிற வரைக்கும் இங்கே வாழறோம். ஒருத்தன் அஞ்சு வயசுலேயே வாழ்ந்துட்டு முடிச்சிடுறான், ஒருத்தன் பத்து வயசில் போகிறான், ஒருத்தன் ஐம்பது வயசில் போகிறான், ஒருத்தன் நூறு வயசில் போகிறான்.
ஐயா. உண்மை.
அப்போது அவன் அவன் வசதிக்கு ஏற்ற மாதிரி இங்கே வாழறான். வசதின்றது மூச்சு, அந்த மூச்சுக்கு ஏற்ற மாதிரி இங்கே வாழறான்.
மூச்சு.
வாழ்ந்துட்டு அவன் டூரிஸ்ட் சென்டர்லேருந்து ஒளி ஊருக்கு போயிடுறான்.
ஐயா.
இந்த மாதிரி வர்ணம் போகணுமே தவிர நீ எதையுமே தொட முடியாது. உந்து இங்கே எதுவுமே இல்லை. உன்னால் ஒரு கை இவ்வளோ விஞ்ஞானம் இவ்வளோ முன்னேறி இருக்குது, உலகத்தையே அழிக்கக்கூடிய விஞ்ஞானங்குது.
ஆமாய்யா. உண்மை.
ஆனால் உலகத்தை ஆக்கக்கூடிய விஞ்ஞானங்குதா இல்லையே.
ஒரு சிறு பொருளை கூட ஆக்க முடியாது. உண்மை.
ஒரே ஒரு பொடி மண்ணை செய்ய முடியுமா எந்த விஞ்ஞானமாவது?
முடியாது.
ஒரே ஒரு கிளாஸ் தண்ணியை செய்ய முடியுமா எந்த விஞ்ஞானமாவது?
முடியாது.
இறைவன் இறைவன் சும்மானா இறைவன் ஏமாத்தின்னுக்கிறாங்களே, இறைவன்றவன் இயற்கை தான் இறைவன். மீதி எல்லாம் மகான்கள் வரலாம், மனுஷன்கள் வரலாம்.
ஐயா.
கடவுள் பிறப்பு இறப்பு இருந்துக்கிறோம் கடவுளே கிடையாது.
ஐயா.
அப்போது இறப்பு பிறப்பு இல்லாதது படைச்சது இது.
ஐயா.
இது படைச்சதை எவனாலையும் செய்ய முடியாது. அதனால தான் சொல்கிறது, வேதம்ன்றது எதுவுமே வேதம் கிடையாது. மனுஷன் எதுந்தெல்லாம் வேதம் கிடையாது. அது அது ஒரு ஒரு காலகட்டத்தில் அழிஞ்சு போயிடும்.
ஐயா.
எல்லா வேதங்களும் அழியும். ஆனால் இறைவன் படைத்த வேதம் அழியே அழியாது. பூமி அழிக்க முடியுமா யாராலேயாவது?
முடியாது.
சூரியன் அழிக்க முடியுமா?
முடியாது.
சந்திரன் அழிக்க முடியுமா? வெள்ளி அழிக்க முடியுமா? இது இறைவனுடைய நாலு வேதங்கள். பூமி, சந்திரன், சூரியன், வெள்ளி. இந்த நாலு வேதங்கள். இந்த நாலு தான் இருக்குது, மீதி ஒம்பது ஆச்சே. நான் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலு தான் நீ பார்க்க முடியும். ஒம்பது இருந்தாலும் கூட மீதி தெரியாது.
பார்வைக்கு தெரியும்.
அப்போது இறைவன் படைத்தது இந்த நாலு வேதம். இது எந்த மகானா எந்த காலத்திலும் எப்பவுமே அழியாதது இது.
ஐயா
ஆனால் மற்ற வேத நூல் என் கடவுள் உன் கடவுள் நின்றுக்கிறான் தெரியுமா? எவன் கடவுளுமே இங்கே கிடையாது, எல்லாம் பொய்.
போய்
மெய் வந்து சூரிய சந்திரன் வரலன்னு சொன்னால் உலகத்தில் எவன் கடவுளாவது இங்கே இருக்குமா?
கடவுள்னு சொல்கிறதுக்கு ஒருத்தனும் இருக்க மாட்டேன்.
ஏ ஆகாரம்னு ஒன்று இல்லைன்னா இயற்கையில் இறைவன் படைக்கல, ஆகாரத்தை படைக்கலைன்னா எவன் கடவுளாவது இங்கே இருக்குமா?
ஒன்றும் இருக்காது, இருக்காது.
அப்போ மனிதனையும் உயிரினத்தையும் வாழப்ப நானூறு வருஷம் வாழது ஆமை.
ஆமாய்யா.
அந்த நானூறு வருஷம் ஆழ வாழற ஆமை எந்த கடவுளை கும்பிடுது?
அறிவுபூர்வமாக யோசிச்சா இது
காட்டில் விலங்குகள் வாழுது, ஒன்று அடித்து ஒன்று சாப்பிட்டுன்னு இருக்குது, அது எந்த கடவுளை கும்பிடுது?
இது எல்லாத்துக்குமே உணவு தான் ஐயா சொன்ன மாதிரி ஆதாரமாக இருக்குன்னு
ஆனால் ஆகாரம்தான் உயிரினத்துக்கு கடவுள்.
கடவுள்.
ஆனால் இதில் மனிதன் தனிப்பட்ட, மற்ற உயிரினங்களில் மனிதனை சேர்க்க முடியாது.
ஐயா
மனிதனுக்கு தனி சிறப்பு உண்டு.
ஐயா
ஏன்னா எல்லா ஜீவராசியும் குனிஞ்சு நடக்கும், மனிதன் மட்டும் நிமிர்ந்து நடப்பான். நிமிர்ந்து நடப்பான்னா இறைவனுடைய இயக்கம் நேரடியாக இருக்கிறது மனுஷங்கிட்ட.
ஐயா
அப்போ மனுஷனுக்கு மட்டும்தான் மனம் இருக்குது, மற்றதுக்கெல்லாம் ஜீவன் இருக்குது, உயிர் இருக்குது.
ஐயா சரி சரி
அது சாப்பிட்டு வாழுது, செத்து போகுது.
சரி
ஆனால் இவன் ஆறாயிரம் மனசுக்கிறதால உலகத்தை உற்பத்தி பண்ணுறான். பில்டிங் கட்டலாம், கோயில் கட்டலாம், பொண்டாட்டி கட்டலாம், புள்ள பெற்றுக்கலாம், அதுக்கு பேர் வைக்கலாம், அது ஸ்கூல் படிக்க வைக்கலாம். இந்த மாதிரி எண்ணங்கள் மனிதனுக்கு மட்டும்தான், மற்ற ஜீவராசி கிடையாது இல்லையா?
கிடையாது. ஆமாம் ஐயா.
இதுக்கு காரணமானது சூரிய சந்திரன் கடவுள்.
ஆ
சரி, சூரிய சந்திரன் கடவுள் அங்கே பூமிக்கு, உனக்கு என்னடா கடவுள்னா இடது ந மூச்சையும் வலது மூச்சையும் தான் கடவுள் ஒன்று. இந்த ரெண்டு மூச்சு இல்லைன்னா எந்த கடவுளும் இங்கே உன்னை காப்பாற்ற மாட்டார், என்னை காப்பாற்ற மாட்டார்.
உண்மையா
உன் கடவுள் என் கடவுள்னு ஒரு கடவுளே கிடையாது. உலகத்துக்கு ஒரு கடவுள் தான், அது ஒளியும் ஓசையுமா இருக்குது. அந்த ஒளியும் ஓசையுமா இருக்கிற கடவுள் வந்து உலகத்தையும் இயக்குறாரு, உன்னையும் இயக்குறாரு. நீ இயங்குற, உலகமும் இயங்குது.
ஐயா ஐயா
இரவு பகலுன்னு ஒன்று இல்லைன்னு சொன்னாக்கா கடவுளுக்கு வேலை இருக்குதா, உயிரினத்துக்கு வேலை இருக்குதா, வாழுமா?
முடியாது.
அப்போ இரவு பகலை எவ்வளோ கணிச்சு வச்சிருக்கிறான் இறைவன். பகலெல்லாம் நீ உழைக்கணும்டா, ராத்திரிலாம் நீ தூங்கணுண்டான்னா. ஒரு பகலாக வச்சுருந்தா நீ செத்து போயிருப்ப, உலகமே ஒன்று இருந்திருக்காது. ஒரு இரவாக வச்சுருந்தாலும் உலகமே ஒன்று இருக்காது. அப்போது இறைவன் எவ்வளோ பெரிய பேரறிவாளனாக இருக்கிறான். அவனில் பாதி மனிதன்.
மனிதன்.
அப்படிப்பட்ட மனிதன் அந்த பேரறிவாளனை அடையணுன்றதுக்கு தான் இந்த வழிபாடெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்து வச்சுக்கிறாங்க பெரியவங்க.
ஐயா
ஆனால் நம்ம இதில் செய்யாமல் ஆசையில் தடுமாறி கடவுள்ன்றதே ஒன்று இல்லைன்னு சொல்லிக்கின்னு தன்னையும் ஏமாற்றிக்கின்னு ஊரையும் ஏமாற்றிக்கின்னு இருக்கிறோம்.
உண்மையா உண்மையா
இல்லையா? கடவுளுன்னு ஒன்று இல்லை நம்மக்கிட்டன்னு சொன்னால் நம்ம இருக்க மாட்டோம் இந்த உலகத்தில், நடமாடவே முடியாது.
உண்மை.
படுக்கதான் மண்ணில் போட்டு போச்சிட வேண்டியதுதான் நம்மள. அப்போ கடவுள் நம்மளை இயக்குற வரைக்கும் தான் நம்மளுடைய இயக்கம். அதனால தான் சொல்லியிருப்பேன், இல்லாத ஒன்று இருந்து கொண்டு ஏக்கி கொண்டு ஏங்குவது எதுவோ அதுவே கடவுள்றான்னு. இந்த மூச்சை நானா ஏற்கிறேன், அதுவே இயங்குது, என்னை இயக்குது, அதுவும் தன்னை தானே இயக்கிக்குது.
இல்லையா? ஏங்க ஆமாம். ஏகே
அதுதான்டா கடவுள்னு சொன்னேன்
சிறப்பாக உண்மையா
இல்லையா? அப்போது அப்படிப்பட்ட கடவுளை நீ அறியவனவ?
உண்மையா
நீ அறியாத உலகமெல்லாம் எனக்கு தெரியும்டானா உலகம் இருக்கு போ, நீ இருக்க மாட்டியாடா? முதல்ல உன்னை அறிடா, அப்புறம் உலகத்தை அறிடா. இதை ரொம்ப அழகாக சொன்னார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். டேய், மெட்ராஸ் சுற்றி பார்க்க வந்துட்ட நீ உலகத்துக்கு, முதல்ல உன் லக்கேஜ் எல்லாம் போகிறது ஒரு ரூம் எடுத்துக்கோ, அப்புறமா உலகத்தை சுற்றி பாரு. உலகத்தை சுற்றி பார்த்துட்டு ரூ த ராத்திரியில் தங்க போனால் ரூம் தெரியாது இருட்டில் அப்படின்னாரு. முதல்ல உன்னை தேடு, நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ, அப்புறம் உலகத்தை தேடுறான்னாரு. இப்படி எல்லா மகான்களும் எல்லா அறிவுரையும் இந்த இந்து மதத்தில் சொல்லாத அறிவுரை ஏதையா?
சரி.
இந்து மதத்தில் சொ இல்லாத வழிபாடே இல்லையே. உலகத்தில் கிறிஸ்துவம் வந்து எல்லா நாட்டிலையும் ஒவ்வொரு மதங்கள் இருந்தது, எல்லா நாட்டிலையும் ஒவ்வொரு வழிபாடுகள் இருந்தது. கிறிஸ்துவன் எந்தெந்த நாட்டை பிடிச்சான்னா அந்த நாட்டிலெல்லாம் ஒரு முஸ்லீம் கிறிஸ்துவ மதமாக மாறி போச்சு இல்லையா?
மாறிச்சு. உண்மையா உண்மை உண்மை.
முஸ்லீம் வர்றதுக்கு முன்னே அந்தந்த நாட்டில் ஒவ்வொரு வழிபாடு இருந்தது. முஸ்லீம் எங்கெங்கே போனான்னா அந்த வழிபாடு அவன் ஆக்கிட்டான்.
மாறிட்டான்.
ஆனால் இந்திய நாட்டையும் பிடிச்சான், முந்நூறு வருஷம் ஆண்டான். ஆனால் இந்திய நாட்டில் இந்து மதத்தை மாற்ற முடியல. காரணம் என்ன? வாழ்க்கையோடு பிணைஞ்சது இந்து மதம். இந்து மதம் மாதிரி ஒரு புனிதமான மதம் உலகத்தில் எந்த மதமும் கிடையாது. ஆயிரம் பேர் சொல்லுவான் இந்த மதம் உயர்ந்தது அந்த மதம் உயர்ந்ததுன்னு. அந்த மதம் உயர்ந்ததுன்னா எல்லா மதம் உயர்ந்ததுடா, எல்லா தாயும் சிறந்தவடா. உன் தாய் மட்டும் சிறந்தவ இல்லை, என் தாயும் சிறந்தவ தானே.
அவங்களுக்கு அவங்க
அந்த மனப்பக்குவம் இந்து மதத்தில் மட்டும்தான் இருக்கும், மற்ற மதத்தில் இருக்காது.
இருக்க
ஏன்னா இந்து ஒரு கிறிஸ்துவ கோயிலுக்கும் போவான், இந்து ஒரு முஸ்லீம் கோயிலுக்கும் போவான்.
போவான் போவான்
எந்த கிறிஸ்துவனாவது இந்து கிறிஸ்து முஸ்லீமாவது இந்து கோயிலுக்கு வருவானா?
வரமாட்டான் வரமாட்டாங்க.
அப்போ எல்லா தாயும் ஒன்றா நினைக்கிறவன் இந்துக்கள். அந்த மனோபாவத்தை வளர்க்கறது இந்து மதம். அப்படிப்பட்ட மதத்தில் இல்லாத அற்புதங்கள் வேற எதுல இல்லை. அப்படி எல்லா மதத்திலும் ஒவ்வொரு மகான் தான் தோன்றினான். இப்போ முஸ்லீம் மதத்தில் பார்த்தா நபிகள் நாயகம் ஐந்தாம் நபியாக வந்தார் இல்லையா?
அந்த ஆமாய்யா
ஜீசஸ் பார்த்தீங்கன்னா அப்புறமா வந்தார்.
ஆமாய்யா.
ஆனால் அவங்களோட ஞானிகள் வரல. அதுக்கப்புறம் இந்து மதத்தில் வருஷத்தில் ஒரு ஞானி வருவான்டா.
தெரிஞ்ச ஞானி தெரியாத ஞானி
ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்ன பட்டினத்தார் மட்டும் உடலோட மறைஞ்சார் உலகத்தில். அந்த ஆயிரத்தி நூறு வருஷம் பார்த்து வள்ளலார் உடலோட மறைஞ்சார். இந்த அதிசயம் உலகத்தில் எவனுக்காவது எந்த மதத்திலேயாவது நடந்துக்குதா?
இல்லையா?
நடக்காது.
தெரியும்.
ஏன்னா இந்து மதத்தில் மட்டும்தான் கடவுளை அடையிறதுக்கு வழி வச்சுக்குது. மற்ற நா இதிலெல்லாம் மதத்தை அடையிறதுக்கு வழி வச்சுக்குது.
அதனால் இந்து மதம் ஒரு புனிதமான மதம். அதை வந்து சீரான முறையில் இல்லாமல் பாழ் பண்ணுறாங்க. அதனால் இந்துக்களில் எந்த உந்துன்றது கிடையாது, எல்லாரும் ஒன்று.
ஒன்று
எல்லா நீ கடவுளுன்னு ஒரு பொருளை சொன்னீன்னா நானும் அதை கடவுளுன்னு ஏற்றுப்பேன்.
ஏத்து.
ஆனால் மற்ற மதங்கள் அப்படி ஏற்றுக்க, நான் சொல்கிறது மட்டும்தான்டா கடவுளுன்னு. அப்படிப்பட்டவுடனே ஒன் சைடு வாதின்னு அர்த்தம்.
இங்கே வாதத்துக்கே இடம் கிடையாது.
ஆ.
உலகத்தில் தவறு செய்யாதவங்க தான் தண்டனை கிடைக்குது.
ம் ஆ
உண்மையும் சத்தியத்தை நம்புறவங்க கஷ்டப்பட்டுனே தான் இருக்காங்க.
ஆ
அது ஏன் சாமி?
எங்க ஹவுஸ் ஓனர் மாக்குறாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, போய் கடையை திறப்பா. அப்பதான் கடையை ஏம்மா அந்த பக்கத்தில் ஒரு அம்மா செத்து போட்டாங்கப்பா, இந்த இங்கே ஒரு ஆள் செத்து போட்டாங்க, இதே வேலை தான் அந்த மாதிரி எங்கே யார் செத்தாங்க அப்படின்னாங்க. நான் என்ன சொல்லுவேன், பரவ ரொம்ப கஷ்டமா, நல்லவங்கெல்லாம் செத்து போகிறாங்க, நல்லவங்கெல்லாம் செத்து போகிறாங்க நானே. அப்போ நீ என்னை சாவ சொல்றியா? யார் ஹவுஸ் ஓனர்மா சொல்லுவாங்க. அந்த மாதிரி சோதனை நல்லவன் கெட்டவன்லாம் பார்க்கறது இல்லை சாமி. நாம சொல்லிக்கிறோம் நல்லவனுக்கு தான் சோதனை வருது, கெட்டவனுக்கெல்லாம் வர்றது இல்லைன்னு இல்லை. எறும்புக்கு எரிஞ்சான் உடம்புன்னு சொல்லிக்கிறாங்க, உனக்கு மட்டும்தான் எரிஞ்சான் உடம்புனா இல்லை, எறும்புக்கும் அதோட கையில அதோட உடம்பு எரிஞ்சான். நீ நல்லவனா வாழ்ந்தாலும் கெட்டவனா வாழ்ந்தாலும் நீ செஞ்ச எல்லாத்தையும் நீ அனுபவிச்சு தான் ஆகணும். அடி வாங்கணும்னா அடி வாங்கி தான் ஆகணும். இதில் நல்லவன் கெட்டவன்லாம் அது பார்க்காது. ஏன்னா நல்லவனா அந்த பக்கத்து ஊரில் இருக்கிற நீ அனுபவிக்க போற, நீ சேர்த்ததை நீ தான் சாப்பிட போற, புரியுதா? அப்போ நல்லவனா வாழணுமா கெட்டவனா வாழணுமான்னு நீ முடிவு பண்ணிக்கோ. வாங்கினதே போதும்னா நல்லவனா வாழ்ந்துக்கோ, இல்லை வரதான் பார்த்துக்கலான்னா கெட்டவனா வாழ்ந்துக்கோ. இது உன் சாய்ஸ், புரியுதா? இங்க நல்லவன் கெட்டவன் ஒருத்தனும் கிடையாது. வாங்குற அடிவுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க பக்குவப்படுறாங்க. அந்த பக்குவம் தான் அவங்கள நல்லவங்களாகவும் பக்குவம் இல்லாதவங்கள கெட்டவங்களாகவும் காட்டுது. இதுல அடி வாங்கிறதுக்கும் உத வாங்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லை சாமி. விதிக்கும் அதுக்கும் வேலையே கிடையாது, புரியுதா? அதனால நம்மளா சொல்லிக்க வேண்டியதுதான், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் யோகியன் அப்படின்னு சொல்லிக்க வேண்டியதுதான், புரியுதா? ராம யோகியனா கெட்டவனா? ராமரு நல்லவரா கெட்டவரா? ராம யோகியனா அயோக்கியனா? நல்லவர் தானே. ஏன் அவர் கடவுளை வச்சுருக்கோம்? கடவுளுடைய தசாவதாரத்துல அவரும் ஒரு அவதாரம். ராமன் வந்துட்டாரு. ஏன் காட்டுக்கு போனோம்? காட்டுக்கு போனோம் செருப்பு குத்து அமிச்சிருந்தா கூட பரவாயில்ல, போட்டுங்கிற செருப்பையும் பிடிங்கிட்டாங்க. ஏன்? ஏன் கடவுள் தானே அவரு, ஏன் அவரால் அவரை காப்பாற்றிக்க முடியல? இந்த உலகத்துக்குன்னு ஒரு நியதி இருக்குது. இங்க கடவுளே பிறந்தாலும் இப்படிதான் வாழ்ந்து இப்படிதான் முடியணும்னா அதை மாற்றக்கூடிய சக்தி கடவுளுக்கே கிடையாதுன்றது தான் ராமனுடைய அவதாரம்.
புரியுதா? ஏன்னா இந்த உலகத்தை படைச்சவனும் கடவுள் தான். அவன் விதி அவன் மாத்தத்துக்கு வாய்ப்பே கிடையாது. அவனே அவதாரம் எடுத்தாலும் அவன் பட வேண்டியது எல்லாத்தையும் பட்டே ஆவான். பிறவி, புரியுதா? கிருஷ்ணன் சரி ராமனை விட்டுடு, அவராச்சும் மனுஷன் மாதிரியே வந்து மனுஷன் மாதிரியே போனாரு. கிருஷ்ணன் அவன் தொண்ணூறு சதவீதம் கடவுள் தன்மையில இருந்தான், பத்து சதவீதம் தான் மனுஷனோட தன்மையில இருந்தான். சரி, கடவுள் தன்மையெல்லாம் இருந்தானே, அவன் வாழ்க்கையில துன்பம் இல்லையா? பெத்தது ஒரு இடத்துல, வளர்த்தது ஒரு இடத்துல, தத்து புள்ளியா தான் போனான். ஏன் போனான்? ஏன் அவனால காப்பாற்ற முடியல? இந்த உலகம் உன்னோட வாழ்க்கைய இந்த உலகத்துக்கு படம் போட்டு காட்டுது. இப்ப நீ நல்லா வாழ்ந்துட்ட அப்படின்னா இந்த உலகம் உன்னை சுத்திக்கிற என்ன பண்ணுவானா, அவன் நல்லா படிச்சான்பா, நல்ல வேலைக்கு போனான்பா, அவன் குடும்பத்தை கண்ணும் கருத்துமா காப்பாத்துறான்பா சொல்லும். ஊருக்கு உதாரணம் ஆயிட்டியா? ஊருக்கு உதாரணம் ஆயிட்ட. இதே உலகம் நீ படிக்கல, வேலைக்கு போல, குடிச்சிட்டு கூத்தடிக்கிற, உலகம் என்ன சொல்லும்? என்ன சொல்லும்? ரொம்ப நல்லவருங்க அப்படின்னு சொல்லுமா?
அப்படியே மாத்தி.
அது புள்ளியாயாது இதுதானே சொல்லும். அப்போ நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் இந்த உலகம் உதாரணமா இருக்கிறே, அந்த அந்த பிள்ளைக்கெல்லாம் சேராதானுவான், அந்த பிள்ளையா பார்த்து சேரணுவான். அப்போ உதாரணம் வேணும். கடவுளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்த உலகத்துக்கு வந்துட்டா இப்படிதான் வாழ்ந்து இப்படிதான் முடிச்சு ஆகணும். அந்த விதியை மாற்றக்கூடிய சக்தி யாருக்கும் கிடையாது சாமி. இது நீ நல்லவனா வாரதும் நல்லவனா கெட்டவனா வாரதும் நீயே முடிவு பண்ணிக்கோ, யோசனை பண்ணி இன்னைக்கு இன்னிலேருந்து நீ முடிவு பண்ணிக்கணும்.
சாமி, உண்மைக்கு சக்தி இருக்கா இல்லையா? உண்மைக்கு சக்தி இருக்கா இல்லையா? அப்படி இருந்தா ஏன் வெளிப்படாம வெளிப்படாம அப்படியே நிக்குது?
ஆ ஏன்?
உண்மைக்கு சக்தி இருக்கா இல்லையா? அப்படி சக்தி இருந்தா வெளிப்படணும் இல்லையா?
ஆமா, வெளிப்படணும் தான்.
அது ஏன் வெளிப்படாம இருக்கு?
அது வெளிப்பாடு வேணும். எப்படி நீ கண்டுபிடிச்ச? உண்மைக்கு சக்தி இல்லை அப்படின்னு எப்படி கண்டுபிடிச்ச? ஏதாவது ரெண்டு விஷயம் சொல்லு பாப்போம். சொல்லுப்பா. உண்மை எப்பவுமே நிலைச்சி நிற்கும். அதுக்கு சக்தி இருக்கிறதுனால தான் எப்படி ஒன்றா இந்த உலகத்தை வாழ முடியும்ல, எப்படி ஒன்றா வாழ முடியும்ல, எல்லாத்துக்கும் வாய்ப்பு இந்த உலகம் கொடுக்குதுல்ல. ஆனால் இங்கே இருக்கிறவங்களாம் இப்படி தான் வாழணும் தானே வந்துக்கிறாங்க. இப்படி தான் வாழணும்னு வந்தால் அடிப்படுவாங்க, உதப்படுவாங்க. அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியல. அப்போ அந்த சக்தி, அந்த உண்மைக்கு சக்தி இல்லைன்னா இவங்களால இந்த இடத்துல நிற்க முடியுமா? நிற்கிறாங்களா? இதுதான் உதாரணம். நீ உண்மையை பிடிச்சிருந்தனா அதுக்கு சக்தி இருக்கிறத நீயே உணர்வ. அந்த சக்தி உன்னை காப்பாத்துறது உனக்கே புரியும். எல்லாரும் மாதிரி வாழல இவங்க வாழ்ந்தாங்களா? வாழல. இதான்ப்பா உண்மை. ஐயா சொல்றாரு நூற்றுக்கு நூறு உண்மை. எனக்கு புரியுது, நல்லா புரியுது. இந்த மாதிரி வாழ்ந்தாதான் இருக்கிறதையாச்சும் கழிச்சிட்டு போக முடியும்னு உண்மை புரிஞ்சுதான் நிற்கிறாங்க. இன்ன வரைக்கும் ஆடலை அசரலையே. உண்மை புரியாதெல்லாம் ஓடி போட்டான்ல.
அப்போ ஓடி போனதுக்கு காரணம் அவன் இது உண்மைன்னு அவனுக்கு தெரியல. ஆதாயத்தோடு வந்தவன் எல்லாம் போயிட்டான். உண்மையை பிடிச்ச கூட்டம் எல்லாம் இங்கே நிக்குதுல. அப்ப அந்த அதுக்கு சக்தி இல்லைன்னா நிக்குமா? இதுதான் நமக்கு கண் கண்ட சாட்சி. உண்மை எப்பவுமே நிற்கும். அதை அதை ஓணுன்னு போனவன் அவனுக்கு தைரியம் இல்லை. கல்யாணம் பண்றாங்க, பொண்டாட்டியை காப்பாத்தினா புள்ள கூடிய காப்பாத்தினா கல்யாணம் பண்றாங்க. விட்டுட்டு ஓனவன் ஆம்பளையா? ஆம்பளை இல்லைல்ல. அப்ப கட்டி காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? கட்டினவனுக்கு இருக்குது. அதை போல இதுதான் உண்மைன்னு இருந்தா அதை கட்டி காப்பாற்றி கரை சேர்க்க வேண்டிய பொறுப்பு உனக்கு தான் இருக்குது. புரியுதா? கணவனும் உண்மையும் ஒண்ணுதான். புரியுதா? பொண்டாட்டி தாலி கட்டின மாதிரி இங்க எல்லாரும் உண்மைக்கு தாலி கட்டி தான் உட்காந்துக்கிறாங்க. அதனாலதான் ஆயிரம் சோதனை வந்தாலும் இந்த உண்மையை விட்டு யாரும் போறதே கிடையாதுல்ல. இதுதான் சத்தியம். புரியுதா? அதனால அந்த வார்த்தையை சொல்லாத. இங்க டீக்கள் எல்லாம் அப்படிதான் உட்காந்து பேசிக்கிறாங்க. நல்லதுக்கே காலம் இல்லைப்பா, அடுத்த தலைமுறை இதுவும் கெட்டு அடுத்த தலைமுறையும் சேர்த்து கெடுக்கும். அந்த மாதிரி கூட்டம் ஒன்று இருக்குது. எப்போ பாரு நெகட்டிவாகவே பேசின்னு இருக்கோம். யாரும் நல்லவன் இல்லை, யோகினே இல்லை, ஒருத்தன் கூட ஒருத்தன் கூட யோகி இல்லைன்னா டீ கடையில் ஒரு நாள் டீ குடிக்க முடியுமா? உன்னை காது மேலே ஆச்சு இருக்கிற காசுலாம் பிடிங்க போட மாட்டான். ஊர்ல நல்லவன்ற வாழற வரைக்கும் தான் நீ இப்படி சொல்லி தெரிவ. புரியுதுங்களா? அப்போ உலகம் நல்லதும் கெட்டதும் கலந்து இருக்குது. நல்லது இன்னும் மெஜாரிட்டியா இருக்கிறதுனால தான் இன்னும் நாம வாழ்ந்துன்னு இருக்கிறோம். அதனால இந்த மாதிரி நெகட்டிவான வார்த்தைகளை நாம பேசவே கூடாது. நானே போல்டா சொல்லணும், சத்தியம் எப்பவுமே இருக்கும்னு சொல்லணும். புரியுதா? நீ சொல்லணும். இன்னொரு வாட்டி இந்த மாதிரி கேள்வி எடுத்துக்க கூடாது.